வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா MagalirUrimaiThogai குறித்து தான் பார்க்க போகிறோம். இது என்ன சொல்லியிருக்காங்க, என்ன அறிவிப்பு அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசின் முன்னோடி திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தகுதியுள்ள குடும்பத் தலைவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகையாக தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கக்கூடிய வகையில் வரும் 15ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு தகுதி இருந்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என கூறுபவர்கள், புதிதாக ரேஷன் அட்டை பெற்றவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்வதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு சார்பாக 15ஆம் தேதியிலிருந்து மாநிலம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்கள் வாயிலாக பெண்கள் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பம் செய்யலாம். இந்த முகாம்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தன்னார்வலர்கள் நேற்று முதல் தகவல் கையேடு வழங்கும் பணிகளை தொடங்கிவிட்டனர். இதன்படி ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பெண்கள் வழங்கலாம். இந்த விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களுக்குள் பரிசீலனை செய்யப்பட்டு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என அரசு சார்பில் உறுதி தரப்பட்டிருக்கிறது. மாநிலம் முழுவதும் வெற்றிகரமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்துவதற்கான பணிகளை அரசு தீவிரப்படுத்தி வருகிறது. மக்கள் மகளிர் உரிமை தொகை திட்டம் மட்டுமல்லாமல் அரசு சார்ந்த பல்வேறு சேவைகளை இந்த முகாம்கள் வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதால் இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என அரசு தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றன. தமிழ்நாடு அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிவிப்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறியும் வகையில் அனைத்து நகர மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட இருக்கின்றன என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை 15ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் வரை அனைத்து மாவட்டங்களிலும் இந்த முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. முதல் கட்டமாக ஜூலை 15இல் தொடங்கி ஆகஸ்ட் 14 வரை 112 முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இரண்டாவது கட்டமாக ஆகஸ்ட் 15இல் தொடங்கி செப்டம்பர் 14 வரை 96 முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. மூன்றாவது கட்டமாக செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 14ஆம் தேதி வரை 89 முகாம்களும், நான்காவது கட்டமாக அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 14ஆம் தேதி வரை 63 முகாம்களும் நடைபெற இருக்கின்றன. இந்த முகாம்கள் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று இது தொடர்பான குறிப்பேடுகளை வழங்கி வருகின்றனர். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்வதற்கு காத்திருக்கும் பெண்கள் இந்த தன்னார்வலர்களிடம் தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தீர்த்து கொள்ளலாம். மேலும் தங்கள் பகுதியில் எந்த நாளில் முகாம் நடைபெறுகிறது என்பதை கேட்டு குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நவம்பர் 14ஆம் தேதி கடைசி முகாம் நடைபெறும் அன்று தவறாமல் ஆவணங்களுடன் சென்று விண்ணப்பங்களை வழங்க வேண்டும். இந்த விண்ணப்பங்களின் மீது 45 நாட்களுக்குள் முடிவெடுக்கப்பட்டு மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும். எனவே மகளிர் உரிமை தொகை வேண்டும் என காத்திருக்கும் பெண்கள் ஜூலை 15ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 14ஆம் தேதிக்குள் விண்ணப்பம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.